K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் மூணு கன்றுகள் வந்திருக்குதுங்க. ஒரு காராங்காலை கன்று, நல்ல ரவுடி சுறுசுறுப்பான கன்று, தெளிவான கன்று வந்திருக்குதுங்க. வாடலாக இருக்கும், நல்லா படபடப்பு சுறுசுறுப்பில் அருமையான கன்னாக வந்திருக்குதுங்க. வீடியோவில் ஒவ்வொரு கன்றுகளாக இறக்கி ஒவ்வொரு கன்றுக்கும் விலை நிலவரத்தை நம்ம சொல்கிறோம், என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத முழுமையாக பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான விளக்கங்கள், விலை நிலவரம் எதுவாக இருந்தாலும் தெளிவாக தெரியுங்க. நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. உடுமலை, பல்லடம், பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் பகுதியிலேருந்து வந்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் வந்தீங்கன்னா பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. வண்டியிலேருந்து முதலாவதாக இறக்கி காமிக்கிற கன்றுங்க. நல்ல குவாலிட்டி கண்ணாமொழி, நல்ல எடுப்பான கண்ணாமொழி தோற்றம், உடம்பு குவாலிட்டியில் நல்லா வால் சனத்துலைங்க, புறவேத்தத்தில் நல்ல நட சட்டத்தில் நல்ல சட்டத்துலேங்க, கைகால் ஊக்கத்தில் முதி நல்லா பெருமுதியில் குழாம்புல்னாலும் தெளிவாக இருக்கக்கூடிய அளவுக்கு நல்லா அச்சில் ஊற்றுனாப்புல குழாம்பு அமைப்புகள், கால் கருப்பு, குதிரை குட்டியாட்ட அந்த உடம்பு திமிரு தோரணை வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகான கண்ணாக இருக்கும். சுழி இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. குறைப்பொழுது கழிப்பு சுழி இருக்காது, தொப்புள் கொடி இறக்கம் இருக்காது. தாடை வந்து ரொம்ப மெலிசான அருந்தாடையில் இருக்குங்க. நல்ல கொடு கொடுப்புலையும் படபடப்புலையும் நல்ல சுறுசுறுப்பாக இருக்கும். நாலு கால்கள் நல்ல ஊக்கத்தில் இருக்கும். நல்ல நீளத்துலேயும் நெட்டு வெட்டுலேயும் நல்ல ஒரு ஃபோர்ஸான கண்ணாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கன்றுகள் அப்படிங்கிறது ஏதோ ஒரு நூற்றில் ஒரு நாலு கன்றுகள் அஞ்சு கன்றுகள் தான் வருதுங்க. போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை கன்று நல்லா போட்டிருந்தோம், ஏகப்பட்ட என்கொயரி வந்தது. அதே அமைப்பில் இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல சிறுங்கடவு, அடிவேறு தொங்கல் இல்லாமல் பின்னாடி மாட்டில் நல்லா சேப்பான மாட்டில் நல்ல பெருவெட்டில் வரக்கூடிய கன்று. தலை மட்டும் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரிஞ்சு போய் தான் கூடி வருங்க. அதனால் வந்து உங்களுக்கு தலையை கழிக்க வேண்டியதில்லை. பூச்சிக்காலைக்கு பயன்படுத்தாட்டியும் நல்லா ரேஸுக்கு, வண்டி பழக்கத்துக்கு, எருதாட்டம் ஜல்லிக்கட்டுக்கு, சிலை எருதுகளுக்கு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கன்றை தேர்வு செய்யலாம். முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் நல்லா நெட்டு போக்கில் சவுனான மாடுங்க. புறவேத்தத்துலேயும் நல்லா டெம்பர்லேயும் அழகாக இருக்கும். கொம்பு தலை நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி கொம்புகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மட்டை தலையாக தான் வருங்க. இந்த கன்றை வந்து பூச்சிக்கு பயன்படுத்த முடியாது. கொம்பு ரெண்டும் நல்லா நேராக மட்டும் இருந்ததுன்னா இந்த கன்றுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாற்பதாயிரம் பட்ஜெட்டில் விற்பனையாகக்கூடிய அளவுக்கு ஒரு மார்க்கெட்லேயே வேல்யூ இருக்குங்க. இன்றைக்கி இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தொம்பதாயிரம் சொல்லியிருக்கிறோம். கைகால் பக்கம் எல்லாமே தெளிவாக இருக்கும். விற்பனை விலை இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. இந்த கன்றுகள்லாம் வந்து நம்ம இளைக்காமல் வச்சுருக்கணும் அப்படின்னா நம்ம ஆரம்பத்தில் கொடுக்க வேண்டிய அடர் தீவனம் அப்படிங்கிறது கடல புண்ணாக்கு தண்ணி கண்டிப்பாக நம்ம வைக்கணுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா கருக்கா தவிடும் கடல புண்ணாக்கு தண்ணியும் ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு நம்ம வச்சு பழக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நல்லா குடிச்சு பழகிக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து கருக்கா தவிடும் கடல புண்ணாக்கு தண்ணி இதை எதுக்கு நம்ம வைக்கிறோம் அப்படின்ட்டா, இல்லைன்னா வந்து இதை அந்த மாட்டு தீவனம் வருது இல்லைங்களா, அந்த மாதிரி மாட்டு தீவனம் எதாவது போடலாம், நாட்டு சக்கரை போடலாம். இந்த மாதிரி நல்லா வாய்க்கு வந்து அழுதாமல் தொண்டைக்கு வந்து நல்லா ருசியாக போகிற மாதிரி வச்சோம் அப்படின்னா வந்து தவிடுகள் வந்து குடிச்சு பழகிக்கும். ஒரு சிலர் சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா, பருத்தி கொட்டையை போடுறோம், கோதுமை தவிட்டை போடுறோம் அப்படிங்கும்போது, பருத்தி கொட்டை புண்ணாக்கு போடுறோம் அப்படிங்கும்போது அவ்வளோ சீக்கிரம் வந்து குடிச்சு பழகாதுங்க. ஏன்னா சிறுசுலேருந்தே வச்சுருந்தாங்கன்னா குடிச்சு பழகிக்கும். உங்களுக்கு பருத்தி கொட்டை அப்படிங்கிறது அரைச்ச பருத்தி கொட்டையாக இருந்தாலும் இல்லை பருத்தி கொட்டை புண்ணாக்காக இருந்தாலும் உங்களுக்கு அந்த அடர்த்தியாக உங்களுக்கு அடர்த்தியாக இருக்குங்க. அந்த கோதுமை தவிடெலாம் வந்து போட்டிங்க அப்படின்னா நல்லா கெட்டியாக இருக்கும். அப்போ கெட்டியாக இருக்கும்போது வந்து உறிஞ்சி குடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குங்க. கடல புண்ணாக்கு தண்ணியும் நம்ம கற்கா தவிடு நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி தவிடு கலக்கி விட்டுட்டிங்கன்னா, நல்லா குழம்பாட்ட கலக்கி விட்டுட்டிங்கன்னா ஈஸியாக குடிச்சு பழகிக்குங்க. அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம என்ன போடுறோமோ அதை சேர்த்து பழகிக்கலாமுங்க. ரெண்டாவதாக வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க நல்ல சூட்டிப்பு, நல்ல ரெட்டத்தை அமைப்பு, புறமாடு ஏற்றம், வால் சொன்னால் தொப்புள் கொடி இறக்கம் இல்லை, புறமாடு ஏற்றத்தில் கைகால் ஊக்கத்தில் நல்ல கன்று, தெளிவான கன்று. தாடை வந்து பெருசாக கிடையாதுங்க. திமிழ் ஏற்றத்தில் நல்ல ரெட்டை திமிழ் ஏற்றமாக நல்லா ரெட்டநாடி உடம்புல இருக்கும். மொழி கண்ணாமொழி நல்லா வெளித்தோற்றமான நல்ல பவரான கண்ணாமொழியில் இருக்குங்க. நெட் நீளத்துலேயும் நல்ல நெட் நீளமாக வரும். கண்ணுக்கு வயது ஒரு ஏழு மாதம்ங்க. சிறுங்கடவு, நடுமுதுகு நெளிச்சல் இல்லை, அடிவேறு தொங்கல் இல்லை. மிரட்டணும் அப்படின்னா நல்லா இந்த மாதிரி படபடப்பாக பார்க்கக்கூடிய தோற்றங்கள் நல்லா சுறுசுறுப்பில் இருக்குது. மற்றபடி கழிப்பு சுழிகள் கிடையாதுங்க. நல்லா முடுக்கணும் அப்படின்னா வாழை சட்டுன்னு தூக்குற அளவுக்கு மாட்டுக்கு சுறுசுறுப்பு நல்லா சுறுசுறுப்பு இருக்குதுங்க. மந்தனித்தனமாக இல்லாமல் நல்லா கைகால் ஊக்கத்தோட டெம்பரில் நல்ல ஒரு சூட்டிப்பான கண்ணுங்க. இருக்க வேண்டிய சுழிகள் இந்த கண்ணுக்கும் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. நாக்கு கருநாக்கு, மற்றபடி குவாலிட்டியில் உடம்பு குவாலிட்டியில் நல்லா ரெட்டநாடி உடம்பாக வந்து சேரக்கூடிய கண்ணுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஒன்று ஓராயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. கண்ணு சின்ன கண்ணாக இருந்தாலும் நல்ல நைஸ் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய விற்பனை விலையாக இருக்கட்டும், வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு ஒரு முறைக்கு ஒரு முறை தெளிவுபடுத்திய பின்பு வாங்கிக்கிங்க. அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா மாடு கண்டிப்பாக எடுத்துக்கிற ஒரு சூழ்நிலையில் அட்வான்ஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து எடுக்க முடியாதுன்னு சொன்னீங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் இட நம்மளுக்கு இல்லாமல் கேட்டவங்க எல்லாத்துக்குமே வந்து இடையூறாக இருக்குங்க. கண்ணு நெட் நீளத்தில் நல்ல கண்ணாக வருங்க. கொண்டு போய் மேய்க்கிறவங்க தாராளமாக மேய்ங்க. நல்லா ஒரு க கண்ணாமொழி தோற்றத்தில் வரும். கொம்பு தலை வந்து பார்த்திங்கன்னா பெருசாக பூச்சிக்காலை இல்லைனாலும் கண்ணு நல்லா சுறுசுறுப்பில் தலை படபடப்பில் நல்லா தெளிவான கண்ணாக இருக்குங்க. நேரில் வந்து நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனீங்கனாலும் ஜ உங்களுக்கு நேரில் வராமல் எப்பவும் போல் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் டெலிவரி பண்ண தாராளமாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் நீங்கள் பாதி வாடகை தொகையை மட்டும் கட்டினால் போதுங்க. நம்ம எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துட்ருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக நம்மளால் பண்ணி கொடுக்க முடியுங்க. வேறு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், மருத்துவ ரீதியான சந்தேகம் இருந்தாலும் உங்களுக்கு நம்ம மேலே கொடுத்துருக்கிற ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. ஒரு தடவை நம்ம ஃபோன் எடுக்கலைனாலும் கூட பொறுமையாக இருந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நம்ம ரிப்ளை கொடுக்குறோமுங்க. ஏதாவது நூற்றில் ஒன்று ரெண்டு தவறு இல்லாமங்க அவங்க வந்து அந்த தவறுக்கு நம்ம மன்னிக்குவோங்க. வீடியோவில் மூணாவதாக இறக்குறேங்க. நல்ல கொண்டி சுறுசுறுப்பு படபடப்புங்க. கைத்து விட்டு நம்ம இழுத்து பிடிக்க முடியாத அளவுக்கு நல்லா பிச்சு போடுற அளவுக்கு சுறுசுறுப்பு படபடப்பு, நல்ல வடவடன்னு இருக்கக்கூடிய கன்று. கண்ணாமொழி நல்லா எடுத்து வச்ச மாதிரி தெளிவான கண்ணாமொழி, கொம்பு ரெண்டும் நேர் கொம்பில் வரும். அடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்லா வாடல் பதத்தில் நல்லா சூட்டிப்பாக இருக்குங்க. அருந்தாடையில் தொப்புள் கொடி இல்லாமல் நல்லா வால் நல்லா சன்ன வாலில் இருக்க வேண்டிய சுழியில் ஸ்தானத்தில் பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா காராங்காலை கன்று, சுழி சுத்தமான கன்று, காராங்காலை கன்று, நல்ல கொண்டித்தனமான தோற்றம். ரேஸுக்கு பழக்கிறதுக்கு சின்ன கன்றுலேருந்து வாங்கி பழக்கிறதுக்கு நல்லா மேய்ச்சி பழக்கணும்னாலும் நல்லா உங்களுக்கு நல்லா சூட்டிப்பாக வந்து சேரக்கூடிய கன்று. வாடலாக இருக்கிறத தவிர மற்றபடி தீவனம் மட தீவனத்தில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. நல்ல சுறுசுறுப்பு படபடப்பு தெளிவாக இருக்குது. அந்த கன்று வேணாலும் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு ரூபா தான் அனுசரித்து வருங்க. முன்ன பின்ன கொடுத்துக்கலாம். ஜாயிண்ட் வாடகையிலையும் பண்ணி கொடுத்துட்றோம். நேரில் வந்து பார்த்தீங்கன்னாலும் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் வாங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திப்போங்க அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.